அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் தை ஏழாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவை அஞ்சாமை, குறள் எழுநூற்றி முப்பது. உளர் எனினும் எல்லாரோடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். தெளிவுரை: அவைக்கு அஞ்சி தாம் கற்றவற்றை கேட்பவர் மனத்தில் பதியும்படி சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவர்க்கு சமமாவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு மற்றும் சந்திரன், மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் நேற்று, இன்று அல்லது இனி வரும் குறுகிய காலங்களில் அம்மன் கோயில், சினிமா தியேட்டர், பியூட்டி பார்லர் இப்படியாக நிச்சயம் போய் வருவீர்கள். இந்த பலன் கேட்கும் நீங்கள் இதை பற்றிய விவரங்களை கமெண்டில் போடவும். இன்று இறை நம்பிக்கையை அதிகரிக்கும் செயல்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதில் சிறிதும் தயக்கம் காட்டாமல் கற்றுக்கொள்ளும் உங்களுக்கு இன்று பணி உயர்வு கிடைக்கும். தொழில் நிறுவனங்களில் இன்று பணி நியமனங்கள் நடைபெறும். செய்து வரும் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்று இன்று புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் புதிய வாடிக்கையாளர்களை நீங்கள் அணுகுவீர்கள் என்று. வீடு கட்ட வங்கியில் கடனுக்காக விண்ணப்பித்து இருந்தது நிறைய அலைச்சலுக்கு பிறகு கிடைக்கும் என்று. அரசியல் பலத்தை காண்பிக்க ஆசைப்படும் உங்களுக்கு இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். உங்கள் அப்பாவளி பெரியோர்களின் ஆதரவு பெருகும் என்று. திருமணமாகி சில வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லை, குடும்பத்தில் கவலைதான் என்று ஆள் ஆளுக்கு ஒரு அறிவுரை சொல்ல, கடைசியில் மருத்துவ உதவியை நாட ஒருவர் சொல்ல, ஜோதிடம் பார்க்க ஒருவர் சொல்ல, இரண்டுக்குமே முடிவு எடுப்பீர்கள் என்று. இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். அவர்களுடன் வெளிப்படையாக பேசி உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பம் இன்று கிடைக்கும். அசைய சொத்துக்கள் வந்து சேரும். நிறைய நாட்கள் கனவு நாடாளும் பெரிய யோகம், அதாவது மாவட்ட மாநில அளவில் தலைமை பொறுப்பான பதவி கிடைக்கும் என்று.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடலில் சக்தி இல்லாதது போல் தோன்றத்தான் செய்யும். முகப்பரு, உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், ஷோரூம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மகிழ், வசந்தி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா, திருமகள், அம்சவேணி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். கத்தரிக்காய், அவரை, சேனை, கிழங்கு, கீரை இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.